அகில இலங்கை ஜம்மியத்துலமா அண்மை காலத்தில் தமிழ் மொழியில் ஹொத்துபா ஓதுவது, அரபு அல்லாத மொழியில் ஹொத்துபா ஓதுவது சம்பந்தமானது அப்படின்ற ஒரு ஃபத்வாவை வெளியாக்கியுள்ளது. அந்த ஃபத்வா தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால், தமிழ் மொழியில் ஹொத்துபா நிகழ்த்துவது தொடர்பானது அப்படின்ற ஒரு தலைப்பை போட்டு ஒரு ஃபத்வா ஒன்று வெளியேறிக்கிறாங்க. இது என்ன நோக்கத்துக்காக இந்த ஃபத்வா இப்போ தேவைப்பட்டதுன்னு தெரியலை. இலங்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கபூர் வணக்கம் தலை விரித்து ஆடுது, ஷரியா சட்டத்துக்கு மாற்றமான சில நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட உதவி தேடுதல் சம்பந்தப்பட்ட அத்வைத கொள்கைகளை எல்லாம் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்குது. அதுக்கு எதிராக எவ்வளவோ பத்துவாக்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறது அல்லாஹ்வுடைய ஷரியாவை பாதுகாக்கிறதுக்கு. அப்படி இருக்கத்தக்க இப்போ யாருக்கு முட்டு கொடுக்கறதுக்கோ அல்லது எதுக்கோ தெரியல. அண்மை காலத்தில் வந்து இந்த ரெண்டு ஹொத்துபாவில் ஒரு ஹொத்துபாவை தமிழில் ஓதி இன்னொரு ஹொத்துபாவை அரபுல ஓதுறது நம்முடைய இலங்கை நாட்டினுடைய வழக்கமாக இருந்துச்சு. அதுலேயும் குர்ஆன் ஹதீது பேசக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு ஹொத்துபாவையும் தமிழில் ஓதுவாங்க. ரெண்டு ஹொத்துபாவையும் தமிழில் ஓதுவது சம்பந்தமான ஃபத்துவா அப்படின்ற ஒரு ஃபத்துவாவை கொடுத்து அதுக்கு வந்து தேவபந்தி பத்துவா, இந்தியா பத்துவா, அந்த பத்துவா இந்த பத்துவான்னு சில பத்துவாக்களை போட்டிருக்கிறாங்க. இதில் எவ்வளோ பெரிய இருட்டடிப்புகள் நடந்திருக்குது அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரியலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹொத்துபாங்கிறது இன்றைக்கு 4 முறையில் ஓதப்படுது. ஒன்று ஹத்தீப் அவர்கள், இது வந்து ஜம்மியத்துலமா கொடுத்த அந்த ஃபத்துவா, இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஹத்தீப் அவர்கள் மிம்பரில் ஏறி மக்களுக்கு விளங்கும் பாஷையில் உபதேசம் ஒன்றை நிகழ்த்தியதற்கு பிறகு, மிம்பரில் ஏறி பெஸ்ட்டுக்கு சும்மா ஒரு தமிழில் அந்தந்த பாஷையில் அந்த மக்களுக்கு ஒரு ஹுத்துபா ஒன்று செய்வார். அப்படி செஞ்சதுக்கு பிறகு முதலாவது ஹுத்துபாவை அரபியில் ஓதிவிட்டு உட்கார்ந்து எழுந்து ரெண்டாவது ஹுத்துபாவை அரபியில் ஓதி ஹுத்துபாவை நிறைவு செய்வார். இது ஒரு முறை. அதாவது ஹுத்துபாவுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசப்பட்டு இப்போ ஹுத்துபான்னு ஆரம்பித்தோன்னா அரபுல தான், ரெண்டாவது ஹுத்துபா உட்கார்ந்து எழுந்து ரெண்டாவது ஹுத்துபா அரபுல தான், மூணாவதாக இறங்கி தொழுவிப்பார். இது ஒரு முறையாம். ரெண்டாவது வந்து ஹத்தீப் அவர்கள் மிம்பரில் ஏறி முதலாவது ஹுத்துபாவை அரபு மொழியில் ஓதிவிட்டு அதை தொடர்ந்து அதனோடு சம்பந்தப்பட்ட உபதேசம் ஒன்றை மக்களுக்கு மக்களுடைய பாஷையில் நிகழ்த்தியதுக்கு பிறகு உட்காருவார். அப்போ ஃபஸ்ட்டு அரபுல தொடங்கி வேறு மொழியில் நடந்துட்டு திரும்ப உட்கார்ந்து ரெண்டாவது ஹுத்துபா என்ன செய்யும்னா அரபுல நடக்கும். இது இரண்டாவது முறை. மூணாவது முறை என்னென்னா, மக்களுக்கு உபதேசத்தை ஹத்தீப் அவர்கள் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் பக்கத்தில் நின்றுக்கு சொல்லுவாராம். மிம்பரில் ஏறத்துக்கு முன்னாடி வெளியில் நின்றுக்கிட்டு என்ன செய்வார், உபதேசம் ஒன்றை செய்வார். அது மக்களுக்கு உபதேசம் ஹத்தீப் அவர்கள் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் செய்துவிட்டு பின்னர் மிம்பருக்கு ஏறி இரண்டு ஹுத்துபாக்களையும் அரபுல ஓதுவார். இது ஒரு சில இந்தியாவில் ஒரு சில நாடு பகுதிகளில் வந்து இருக்குது, இப்படி செய்வாங்க.
நாலாவது முறை என்ன அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த மூன்று முறைகளில் ஹுத்துபா அரபு மொழியில் இருத்தல் அவசியம் என்ற நிபந்தனைக்குள்பட்டிருக்கிறது. இந்த மூன்றுலையும் அரபுல தான் ஹுத்துபா நடக்குது. இப்போ நாலாவது முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஹத்தீப் அவர்கள் இரண்டு ஹுத்துபாக்களையும் அரபு மொழியில் அல்லாத வேறு மொழியில் நிகழ்த்துவார். இந்த நான்காவது முறைக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட முறை அல்ல. இது அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது, இது முறை அல்ல. ஏனெனில் இவ்வாறு செய்வதன் மூலம் ஹுத்துபாவின் சடங்குகள் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஃபத்வாவை எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நபியுடைய வழி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்துபாவை அரபுல ஓதினாங்களாம். சஹாபாக்கள் குலபா ராஷிதீன்கள் எல்லாம் அரபுல ஓதினாங்களாம். தாபீன்கள் தபு தாபீன்கள்லாம் அரபுல ஓதினாங்களாம். இது எவ்வளோ பெரிய ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னமோ 45 பாச தெரிஞ்சு அரபுல மட்டும் ஓதின மாதிரியும், கேட்டுக்கிருந்த சஹாபாக்கெல்லாம் வேற்று மொழியில இருந்தவங்களுக்கு அரபுல ஓதின மாதிரியும் இல்லையே அந்த ஃபத்வா இருக்குது. சஹாபாக்கள் அரபுல ஓதினாங்களா? அப்போ எந்த மொழியில ஓத சொல்றீங்க நீங்க? அப்போ அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரா இப்ராஹிமினுடைய 4வது வசனத்துல சொல்றான், ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி லியுபையின லஹும்ங்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தூதர்களை அவர்களுடைய மொழியில தான் நாங்கள் அனுப்பி வச்சுக்கிறோம். எதுக்கு? லியுபையின லஹும், அவங்களுக்குரியதை அவர்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துறதுக்குங்கிறான். அப்ப அந்த மக்களுக்குரிய பாசையை அவங்களுடைய பாசையிலேயே அவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கத்தை விளங்கப்படுத்துறதுக்கு அந்தந்த மக்களுக்கு உரிய அந்த மொழியில தான் நபிமார்களை அனுப்பினுங்கிறான். அப்ப எல்லா நபிமார்களும் அந்த மக்கள் என்ன மொழி பேசினாங்களோ அந்த மொழியில தான் அருளப்பட்டாங்க. அப்ப அரபு பேசிய சமுதாயத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுறாங்க. அவர் அந்த பாஷை பேசினாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அரபு பேசினாங்களா? இல்லை. அவங்கள பற்றி குர்ஆன்ல அரபுல செய்தி வந்திருந்தாலும் அவங்க பேசினது அரபு கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அரபு பேசினாங்களா? இல்லை. அப்ப ஒவ்வொரு நபிமார்களும் அவரவர்களுடைய அந்த சமுதாயத்தினர்கள் பேசிய மொழியில தான் அனுப்பப்பட்டாங்க. அது அவர்களுக்கு மார்க்கத்தை விளங்கப்படுத்துவதற்காகும் அப்படி என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரா இப்ராஹிமுடைய 4வது வசனத்துல என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு நகைப்புக்குரிய ஒரு ஃபத்வா கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் ஹதீதுகள்ல இருந்து என்ன செய்யல, கொண்டு வரல. ரசூலுல்லாஹ் அரபுல ஜும்மா ஓதினாங்களாம். இதை கேட்டு குழந்தை பிள்ளை சிரிப்பான். இது ஜம்மியத்துலமா கொடுக்கக்கூடிய ஃபத்வா. சரி, இது சம்பந்தமா அவங்க கொடுத்த அறிக்கை வந்து அரபியில வந்து அதனுடைய ஃபத்வாக்களை நீங்க நெட்ல எடுக்கலாம். அதை வந்து எப்படி அந்த கேள்வி கேட்டிருக்குது, இந்த அரபு அல்லாத வேறு மொழியில வந்து ஜும்மா ஓதலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்குது. அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். أولا اتفق الفقهاء على أن الأولى أن تكون الخطبة باللغة العربية، ولكنهم اختلفوا على اشتراط ذلك على ثلاثة أقوال.
இந்த ஹுத்துபா அரபு பாஷையில் ஓதுவது சம்பந்தமான கருத்தில் ஃபுகஹாக்கள், அறிஞர் பெருமக்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களில் இருக்கிறார்கள். அது மூன்று கருத்துக்களாக இருக்கிறது. அல் கவுலுல் அவ்வல், முதலாவது கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க நாங்கள் சொன்னாங்க இல்லையா, 4 கருத்து சொல்லி 3 ஏற்றுக்கொள்ளப்பட்டது, 4வது ஏற்றுக்கொள்ளப்படலைங்கிறாங்க. இதை இங்கிருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. அதில் முதலாவது அப்படி என்றால் என்ன அப்படின்றா, அன்னஹு இஷ்தரத்து அன் தகூன பில் லுகா அல் அரபியா பில் காதிரி அலைஹா வலவ் கான சாமிஉன லா யஅரிஃபூன அல் அரபியா. குத்பா கேட்டுக்கு இருக்கிறவர்கள் அரபு பாஷை தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, அரபியில தான் அந்த ஓதக்கூடியவர் சக்தி பெற்றிருந்தால் குத்பா செய்யணும். இது ஒரு நிபந்தனை இடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ பிஹாதா காலல் மாலிகியா, இது மாலிகி மதுஹபை சேர்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஓஹுவல் மதுஹபு வல் மஷ்ஹூரு இந்தல் ஹனாபிலா, இதுதான் அவர்களுடைய பிரபல்யமான கருத்தும். ஹம்பலி மதுஹபுக்காரர்களில் பிரபல்யமானவர்களிடத்திலும் இதுதான் இருக்கிறது. ஹம்பலி மதுஹபும் இதுதான், அரபுல தான் ஓதணும், வேற ஒரு மொழியில இருக்கக்கூடாது. கேட்டுக்கு இருக்கிறவர்கள் அரபு பாஷை தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் ஓதுறவருக்கு சக்தி பெற்றிருந்த அரபுல ஓத முடியுமா இருந்தால் அரபுல தான் ஓதணும். இது ஒரு சட்டம். அப்போ அதில் என்ன வருதுன்னா, ஓதுறவருக்கு அரபு தெரியாட்டி அரபுல ஓதுறது இல்லை, அது ஒரு விஷயம். இது முதலாவது விஷயம் இல்லையா? இது வந்து ஃபவாக்கிஹு தவானிங்கிற அந்த கிதாபுலையும் அதே மாதிரி கஷாஃபுல் கினாங்கிற அந்த கிதாபுலையும் இதை காண முடியுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் கவுலு சானி, ரெண்டாவது கருத்து என்னென்றால் யுஷ்தரத்து அன் தகூன பில் லுகா அல் அரபியா லிகாதிரி அலைஹா இல்லா இதா கான சாமிஊன ஜமீஅன் லா யஅரிஃபூன அல் அரபியா ஃபைன்னஹு யக்துபு பிலுகத்திஹிம். முதலாவது ரெண்டாவது கருத்து என்னன்னு சொன்னால், அந்த அரபில் ஓதுவதற்கு சக்தி பெற்றிருப்பாராக இருந்தால் அவர் அரபியில் ஓதுவார். ஆனால் கேட்டுக்கிருக்கிற அனைவரும் அரபு தெரியாதவர்களாக இருந்தால் ஃபைன்னஹு யக்துபு பிலுகத்திஹிம், அவங்க மக்களுடைய பாஷையில தான் அந்த ஹுத்பாவை செய்வாங்க. அதை சொல்லிட்டு சொல்றார், வஹாதா ஹுவ ஸஹீஹு இந்த ஷாஃபிஇய்யா, ஷாஃபி மதுஹபில் சரியான கருத்து இதுதான். இப்போ இலங்கையில ஷாஃபி மதுஹப் தானே பின்பற்றாங்க. அப்போ ஓதுறவருக்கு அரபு தெரியுமா இருந்தாலும் கேட்டுக்கு இருக்கிறவர்களுக்கு அரபு தெரியாட்டி மக்களுடைய மொழியில சிங்கள பேசக்கூடிய மக்கள் தான் வராங்கன்னா சிங்களத்தில், ஆங்கிலம் பேசக்கூடிய மக்கள் வராங்கன்னா ஆங்கிலத்தில், தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான் வராங்கன்னா தமிழில், அதில் தான் ஓதணும். வஹாதா ஹுவ ஸஹீஹு இந்த ஷாஃபிஇய்யா, ஷாஃபி மதுஹபில் சரியான கருத்து இதுதான். வபிஹி கால பஅதுல் ஹனாபிலா, ஹம்பலி மதுஹபுக்காரர்களில் அதிகமானவர்கள் இந்த கருத்துல தான் இருக்கிறாங்க. இது வந்து அல் மஜ்மூஉ நபவிங்கிற அந்த கிதாபில் 4ஆம் ஜுசுல 522வது பக்கத்தில் வந்து என்ன செய்யலாம், இதை பார்க்கலாம். இது ரெண்டாவது கருத்தா. மூன்றாவது கருத்தை சொல்றாங்க, அல் கவுலு சாலிஸ் யுஸ்தஹப்பு அன் தகூன பில் அரபியா, அரபியில தான் அது இருக்கணும் என்பது முஸ்தஹப்பாகும், விரும்பத்தக்கதாகும். வலா யுஷ்தரத்து வயும்கின் லில் கத்தீபி ஐ யக்துப பில்லுகத்திஹி தூனல் அரபியா, ஆனால் அரபு அல்லாத வேறு ஒரு மொழியில இமாம் ஹுத்பா ஓதுவது இங்க நிபந்தனையான ஒரு விஷயம் இல்லை.
அதாவது யுஸ்தஹப்பு அன் தகுன பில் அரபியா, அரபு பாசையில தான் இந்த ஹுத்பா இருக்க வேண்டும். வலா யுஷ்தரத், ஆனால் அது கட்டாயம் கிடையாது, அது நிபந்தனை இல்லை. வயும்கின் லில் ஹத்தீபி அன் யக்துப பிலுகத்திஹி தூனல் அரபியா, அதே நேரம் ஓதுறவர் அரபு இல்லாத அவருடைய பாசையில் ஓத முடியும், அது ஏன் ஓதுறதுக்கு அப்படிங்கிறது மூணாவது கருத்து. இது வந்து வஹுவ கவுலு அபி ஹனஃபியா, அபு ஹனீஃபா, அபு ஹனீஃபாக்கார ஹனபி மதுஹபினுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. ஒரு சில ஷாவி மதுஹபை சேர்ந்தவர்களுடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது. இது வந்து ரத்துல் முஹ்தார்லையும் அதில் மலாஞ்சூஸ் 543 பக்கமும் அல் மஜ்முஉல் ஃபிக்ஹியாவில் 19 170லையும் இதை காணக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த மூன்றாம் கருத்தை பாருங்க, அரபுல ஓதுவது வந்து முஸ்தஹப்பு, ஆனால் கட்டாயம் கிடையாது. ஆனால் இமாம் வந்து அவர் பாசையில் ஓத முடியும் அப்படின்னு இந்த கருத்து இருக்கிறது. இந்த வஹாதல் கவுலு சாலிது ஹுவ ஸஹீஹ், இந்த மூன்றாவது கருத்து மிகச் சரியானது. இதை வந்து வக்தாரஹு ஜமாஅத்து மின் உலமாயில் முஆசிரீன், தற்கால அறிஞர்கள் இதைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தற்கால அறிஞர்களுடைய கருத்துப்படி இதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஹத்தீபு வந்து என்ன பாசையில் இருக்கிறாரோ அந்த பாசையில் ஓதுறதை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால் இதை பார்க்கணும். ஏன்னா அந்த ஜம்மியத்துலமாவோட ஃபத்வாவில் என்ன போட்டிருக்கேன்னு சொன்னால், ரசூல்லா ஓதினதாக ஆதாரம் இல்லையா, அரபுலாம் ஓதினாங்களாம். ஒரு வேதனை, ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குது. எவ்வளவோ நாட்டில் நடக்குது, அதுக்கு ஃபத்வா கொடுக்க வக்கில்ல, எதுக்கு பத்துவா கொடுத்துருக்கிறாங்கன்னு பாருங்க. என்ன இப்போ நான் கேட்குறேன், அந்த ஃபத்வாவில் சொல்கிறாங்க, ஹுத்பாவுடைய ஷரத்துக்களில் முக்கியமானதில் வந்து ஹம்து சலவாத்து, குர்ஆன் வசனம், மூமின்களுக்கு துவா கேட்கறது, தக்வா பற்றி உபதேசம் பண்ணுறது, இதெல்லாம் அரபியில் இருக்கணுமா? தமிழில் ஹுத்பா ஓதுறது இதெல்லாம் அரபியில் செய்யலையா? ஹம்து சலவாத்தே இல்லாமல் மொத்த தமிழ் அரபு வேடே இல்லாமல் ஹுத்பா எங்கேயாவது ஓதப்படுதா? இன்னல் ஹம்தலில்லான்னு தொடங்கி குர்ஆன் வசனத்தை ஓதி அரபுல ஹதீஸ்களை சொல்லி சொல்லித்தானே ஹுத்பா நடக்குது. இப்போ தேவை ஒன்றும் இல்லாத ஒன்றுக்கு எதுக்கு பத்துவா? இப்போ அடிமை உரிமைகள் சம்பந்தமாக ஒரு பத்துவா கொடுக்கணுமா? அடிமையே இல்லை அந்த பத்துவா என்னத்துக்கு உனக்கு? அதுக்கு வேறு பேப்பர்களை செலவழிச்சுக்கிட்டு அதை போட்டு நெட்டில் அடிச்சுட்டு அதை வச்சுக்கிட்டு அந்த குர்ஆன் ஹதீஸை பேசுகிறவங்களுக்கு எதிராக பாருங்க ஜும்மித்துலமா பத்துவா போட்டுட்டு உங்களோட ஜும்மா செல்லுபடியாகாது, என்ன நோக்கம் இது? அப்போ இதில் வந்து அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆதாரம் இல்லையா? இவங்க என்ன அந்த ஃபத்வாவில் ஆதாரம், அவங்க சொன்ன ஃபத்வாவில் ஒரு துண்டை எடுத்துக்கிட்டாங்க. நான் முழு துண்டையும் வாசிக்கிறேன், அவங்க அரபுல வந்து அந்த முழு துண்டையும் தான் வாசிக்கிறேன். அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த மூன்றாம் கருத்து தான் சரி, இதைத்தான் தற்கால அறிஞர்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஏன் ஏத்துக்கிட்டாங்கண்டா, லி அதமி உரூதி தலீலின் சரீஹின் யூஜபு கவுனல் ஹுத்பத்தி பில் லுகல் அரபியா, அரபு பாசையில் ஹுத்பா ஓதுவதை வலியுறுத்தக்கூடிய தெளிவான ஆதாரம் எதுவுமே இல்லாததனால இந்த கருத்து தான் சரியானது. வலிஅன்னல் மக்சூத மினல் குத்பா, ஏனென்றால் குத்பாவின் நோக்கம் என்பது ஹுவ ஹுசூலுல் வஅல் வன் நஃப்உ வல் ஃபவாயிதா, உபதேசமும் பிரயோசனமும் அதனுடைய லாப அதனுடைய பிரதிபலிப்புகளும் மக்களுக்கு போய் சேரணும் என்பதுதான் இங்கு நோக்கம். ஹுத்பாவை அரபியில் ஓதுறான், அரபு தெரியாம கேட்டிக்கிறான்னா என்ன உபதேசம் போய் சேரப்போகுது? அப்ப அவங்க சொல்றாங்க, வலிஅன்னல் மக்சூத மினல் குத்பா, இந்த ஹுத்பாவில் உள்ள அந்த பிரதிபலன் என்னவென்றால், நாட்டம் என்னவென்றால், ஹுவல் ஹுசூலுல் வஅது வன் நஃப், அந்த உபதேசமும் பிரயோசனம் வல் ஃபவாயிது, அதில் உள்ள பிரதிபலிப்புகளும் அந்த அந்த பிரயோசனங்களும் மக்களுக்கு போய் சேரணும் என்பதுதான். வதாலிக லா யகூனு இல்லா பிலுகத்தில் ஹுதுர், அது சமூகம் அளித்தவர்களுடைய மொழியில் அல்லாம நடக்காதே அப்படிங்கிறாங்க. அழகா சமூகம் அளித்தவர்களுடைய மொழியில தானே அது நடக்கணும் அப்படின்றவங்க தெளிவாக சொல்லி இருக்கக்கூடியதை நாங்க பார்க்கலாம். அதே மாதிரியாக சொல்றாங்க, லம் யஸ்புத்து ஃபீ ஹதீஸின் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா யதுல்லு அலா அன்னஹு யுஷ்தரத்து ஃபில் குத்பத்தில் ஜும்ஆ அன் தகூன பில் லுகல் அரபியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த ஒரு ஹதீஸிலேயுமே ஹுத்பாவுடைய ஜும்மா பிரசங்கத்தினுடைய அந்த ஹுத்பா இருக்குது இல்லையா, அந்த ஹுத்பா அரபு பாஷையில் நடக்கணும் என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. وإنما كان صلى الله عليه وسلم يخطب باللغة العربية في الجمعة وغيرها لأنها لغته ولغة قومه. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பாக்களையும் ஜும்மாவுடைய ஹுத்பாக்களையும் அது அல்லாத வேறு ஹுத்பாக்களையும் அரபுல ஓதினாங்கண்டா அதான் அவருடைய பாசையும் மக்களுடைய பாசையும். ஃபவஅல ம யக்துபு ஃபீஹிம் வஅர்ஷதஹும் வதக்கரஹும் பிலுகத்திஹிம். எனவே அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய மொழியில தான் அவர் ஹுத்பா செய்தார், அதுல தான் உபதேசம் செய்தார், அவர்களுடைய பாசையிலே அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார், நேர்வழி காட்டினார். அல்லதி யஃபஹமூனஹா, அதைத்தான் மக்கள் வழங்குவாங்க. லாக்கின்னஹு அர்சல இலல் முலூகி வ உலமாயில் உமமி கிதாபன் பில்லுகல் அரபியா. அதே நேரம் அரபு அல்லாத வேறு மன்னர்களுக்கு அரபு பாஷையில் கடிதங்களை எழுதினார். ஏன் அந்த கடிதத்தை எழுதினார்? அவருக்கு அதான் தெரியுங்கிறதுனால. வஹுவ யஅலமு அன்ன லுகத்தஹும் கைரு லுகல் அரபியா, அவருக்கு தெரியும் மற்றவங்களுக்கு லுகத்து பாசை, இந்த அரபு பாசை தெரியாது, அரபு பாசை இல்லாத மன்னர்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்பணும்னு அவருக்கு தெரியும். ஏன் அதை அனுப்பினார் என்றால், வயஅலமு அன்னஹு யுத்தரஜ்ஜமூனஹா இலா லுகத்திஹிம் லியஅரிஃபு மா ஃபீஹா, அதில் இருப்பதை அறிய அவர்கள் மொழிபெயர்ப்பாளர்களை வச்சிருக்கிறாங்கன்னு தெரியும், தெரிஞ்சதுனால அதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த கருத்தையும் சொல்லக்கூடியதை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமியா, அகில உலக இஸ்லாமிய அமைப்பினுடைய உலமாக்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தால், அர்ரையுல் அதல், நீதியான கருத்து என்ன தெரியுமா, நியாயமான நடுநிலையான கருத்து என்ன தெரியுமா? هو أن اللغة العربية في أداء خطبة الجمعة والعيدين في غير البلاد الناطقة بها ليست شرطا لصحتها.
ஜும்மாவுடைய ஹுத்துபாவையோ பெருநாள் ஹுத்துபாக்களையோ அரபு அல்லாத வேறு மொழி பேசக்கூடிய நாடுகளில் அரபியில் உரையாற்றுவது என்பது அது நிறைவேற்றப்படுவதற்கான, அது சரியாகுவதற்கான நிபந்தனைகளுக்குள் வராது. வலாக்கின் அல் அஹ்சன் آداء مقدمات الخطبة وما تضمنته من آيات القرآنية باللغة العربية என்றாலும் ஹுத்துபாவின் முன்னுரை இருக்குது. அதாவது ஹுத்துபா தொடக்கல் இன்னல் அல்ஹம்துலில்லாஹ்னு தொடங்குதே, அந்த ஹுத்துபாவை தொடங்கக்கூடிய அல்ஹம்து ஸலவாத்தும் குர்ஆன் வசனங்களும் அரபியில் ஓதுவது சிறந்தது, அது நல்லது அப்படிங்கிறாங்க. அப்ப அகில உலக உலமா சபையை வேற்று மொழியில தான் ஓதணும், கட்டாயம் கிடையாது அரபுல தான் ஓதணும் என்று சொல்லி இருக்க நம்ம நாட்டு ஜம்மியத்துலமா என்ன செஞ்சிருக்குது, ரெண்டையும் வந்து தமிழில் ஓதினா செல்லுபடி ஆகாதான். நான் கேட்குறோம், ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சோன்னா சுத்தமாக ரெண்டையும் தமிழில் யாருமே ஓதுறதில்லை. அல்ஹம்து ஸலவாத்து குர்ஆன் வசனங்கள்லாம் அரபுல தான் வரும். நாங்கள்லாம் ஹுத்துபாக்களை லைவ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், கேளுங்க. எந்த ஹுத்துபாவிலையாவது குர்ஆன் வசனம் இல்லாமல் அல்ஹம்து ஸலவாத்து இல்லாமல் இருக்குதா? அது இருக்குது. தேவையில்லாத ஒரு ஃபத்துவா. ஆனால் ரெண்டு ஹொத்துபாவுமே அவர் மக்கள் புரிகிற பாசையில் தான் இருக்கணும். அப்போ எதுக்கு அந்த ஹொத்துபா இருக்குது? அப்போ அல்லாஹ் தஆலா சூரா இப்ராஹிமுடைய 4வது வசனத்தை எதுக்கு இறக்கினான்? அப்போ இது ஒரு கேலியான, ஒரு நகைப்புக்குரிய, ஒரு சிரிக்கத்தக்க ஒரு ஃபத்வா தான் இந்த ஜம்மியத்துல் உலமா கொடுத்திருக்கிற அந்த ஃபத்வாவா இருக்குது. எனவே ஹொத்துபாவை பொறுத்தவரை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும், இந்த ஹொத்துபா ரெண்டு ஹொத்துபாவும் மக்களுக்குரிய பாஷையில் இருக்க வேண்டும். ஆனால் ஹம்து ஸலவாத்து குர்ஆன் வசனம் எல்லாம் அரபுல நம்ம ஓதுவோம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு எந்த ஒரு சஹியான ஹதீதுகளும் ஹொத்துபா அரபுல தான் ஓதணும் என்று இல்லை. இருந்தால் நாங்கள் அதை செய்வோம், இல்லாட்டி நாங்கள் எதுக்கு அதை விடுறோம்? இருக்கிறதுனால நாங்கள் அதை செய்கிறோம், இல்லாட்டி நாங்கள் அதை செய்யக்கூடாதே, அது கூடாதே, மார்க்கத்தில் இல்லாத கொண்டு வரக்கூடாதே, அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எனவே இந்த ஃபத்வா சம்பந்தமாக நிறைய பேர் கேள்வி கேட்டிக்கிறாங்க. அதுக்கான